Sir lalsalaam படம் Sir, lalsalaam படம் வரவேற்பு எப்படி இருக்கு
Thank you. One second, sir. Sir, one second.
Sir? lalsalaam படத்தோட வரவேற்பு கொடுத்து
படம் வந்து ரசிகர்களுக்கு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தை தயாரித்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ், டைரக்ஷன் சொன்ன aishwarya, எல்லா படக்குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள்.
சார், vijay தொடர்ந்து இப்ப விஷாலும் அரசியல் படம் சொல்றாரு. எல்லாருமே நடிகர்கள் மாதிரி அரசியல் படம் சொல்றாங்க. முதல்வர் பதவின்றது அவ்வளோ ஒரு இலவான பதவி அது.
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்குறேன்.
சார், வேட்டையன் படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
தேர்தல் காலத்தை பத்தி உங்களோட
இப்ப எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு சார்?
80% முடிஞ்சு போச்சு, இன்னும் வந்து 20% இருக்கு.
நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஏதாவது?
லோகேஷ் கனகராஜ் படம். Thanks.
அது படத்தோட படம்
இந்த படம் முடிஞ்ச பிறகு, வேட்டையன் முடிஞ்ச பிறகு. Thank you.
Vettaiyan வந்து எப்ப ரிலீஸ் ஆகும் ஏதாவது?
அது எனக்கு தெரியாது.
நான் கோயம்புத்தூர்ல வரேன். சுகுமார், நான் இருக்கா?
Please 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 வழி விடுங்க sir. Sir sir வழி விடுங்க sir. Sir please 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 sir please sir. Sir கரெக்டாக இருக்கு சார், பார்த்து வாங்க sir. Sir please sir. Sir please sir please sir please sir sir please sir sir please please வழி விடுங்க. படம் செம்ம சூப்பராக இருக்கு. நகர நீங்கள் கவனிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி நீங்க மக்களுக்கு வந்து குரல் கொடுங்க எல்லா விஷயத்தையும். ரொம்ப நன்றி தலைவா, ரொம்ப சந்தோஷம் தலைவா, ரொம்ப சந்தோஷம்.